எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, இனி அறிந்தேன் ஈசர்க்கும் நான் மகர்க்கும் தெய்வம் நீ, இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனி அறிந்தேன் காரணன் நீ, கற்றவை நீ, கற்பவை நீ, நற்கிரிசை நாரணன் நீ, நன்கறிந்தேன் நான். தர்ப்பணம் பற்றிய ஒரு சிறிய சிந்தனை. தர்ப்பணம் என்று வடமொழி சொல்லுக்கு சந்தோஷம் அடைதல் என்று பொருள். தர்ப்பயாமி என்று சொல்லும் பொழுது சந்தோஷம் அடையுங்கள் என்று பொருள். ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த யுமோட்டோ என்ற ஆராய்ச்சியாளர்கள் நீரில் நேர்மறை சொற்களை பிரயோகித்த பொழுது நீரில் உள்ள மூலக்கூறுகள் ஒரு ஒருமையுடன், ஒரு முறைமையுடன், ஒழுங்குடன் வரிசைப்படுத்தப்படுவதை கண்டார். அதே சமயம் எதிர்மறை சொற்களை அந்த நீரில் பயன்படுத்திய பொழுது அந்த மூலக்கூறுகள் தாறுமாறாக அமைந்ததையும் கண்டார். தர்ப்பணம் செய்யப்படும் போது நீரை அதிகமாக விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். அவ்வாறு தர்ப்பியாமி என்று நமது முன்னோர்களை முன்னிட்டு கூறும் பொழுது அந்த சொற்கள் நீரில் மூலக்கூறுகளை சென்றடைகின்றது. நீர் ஆவியாக மாறி அந்த மூலக்கூறுகள் வளிமண்டலத்தில் கலக்கின்றன. அதாவது சந்தோஷமடையுங்கள் என்று நாம் கூறிய எண்ண அலைகள் ஆவியாக மாறிய நீரின் மூலக்கூறுகளுடன் வளிமண்டலத்தில் சஞ்சரிக்கின்றன. அதீத உளவியல் என்ற பிரிவில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் மரணத்தின் பின் மனிதனின் நிலை பற்றி ஆராய்ந்து வருகிறார்கள். அந்த ஆராய்ச்சியில் மரணத்திற்கு பின் ஆழ்மனமான எண்ண அலைகள் அதிர்வுகளாக நிலை பெறுகின்றன என்று நம்புகிறார்கள். மேலே கூறிய இந்த நிகழ்வை மகாபாரதத்தில் அம்பை பீஷ்மரை கொல்வேன் என்று சபதம் செய்து நெருப்பில் வீழ்ந்து மடிந்து மீண்டும் சிகண்டியாக பிறந்து பீஷ்மரை கொன்றாள் என்னும் கூறும் நிகழ்விலிருந்து புரிந்து கொள்ளலாம். அதாவது மனம் மற்றும் எண்ண அலைகள் மறைவதில்லை என்று புரிந்து கொள்ளலாம். ஆத்மா சாவதில்லை என்று கருத்து. இந்த இடத்தில் நினைவு கூறத்தக்கது, நாம் கொள்ளுகின்ற எண்ண அலைகளை பொறுத்து மறுபிறவி வாய்கின்றது என்று நமது கோட்பாடு. ஜடபரதர் என்ற முனிவர் சித்தி அடையும் தருவாயில் ஒரு மான்படும் வேதனையை நினைத்தார் என்பதனால் அவர் ஒரு மானாக பிறந்தார் என்று யோக வாசிட்டம் கூறுகின்றது. இதனால்தான் மனமிறக்க வாயேன் பராபரமே என்று பாடினார் தாயுமான சுவாமிகள்.
பகிர்வதே வேத சங்கம். உடல் உகுத்தவர்கள் ஆழ்மன எண்ணங்கள் மறைவதில்லை என்றும் அவைகள் அதிர்வுகளாக சஞ்சரிக்கின்றன என்றும் அதீத உளவியல் ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். சில மகான்களின் சமாதி அருகிலோ அல்லது அவர்களின் ஆசிரமத்திற்கோ நாம் செல்லும்போது நம் மனதில் ஏற்படும் ஒரு அமைதி மற்றும் பரவச உணர்ச்சி அவர்களின் ஆன்ம எண்ணங்கள் தரும் அதிர்வுகள் காரணமாக இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். தர்ப்பயாமி என்று கூறி நீரை விட்டு தர்ப்பணம் செய்யும் போது சந்தோஷமடையுங்கள் என்று நாம் திரும்ப திரும்ப சொல்லும் எண்ண அலைகள் நீரின் மூலக்கூறுகளில் சென்றடைந்து நமது முன்னோர்களின் எண்ண அதிர்வுகளை சென்றடைகின்றது என்று நம்புவதற்கு எமோட்டோவின் ஆராய்ச்சி வழிவகுக்கின்றது. சார்ந்த காரியங்கள் செவ்வரவே செய்தால் வம்ச விருத்தி, அதாவது குலம் தழைக்கும் என்று தர்மசாஸ்திரம் கூறுகின்றது. சந்தோஷமடையுங்கள் என்று கூறி தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்கள் சந்தோஷமடைந்து நம்மை வாழ்வித்ததோடு மட்டுமல்லாமல் மீண்டும் நமது குடும்பத்தில் பிறக்கின்றன என்று நம்புவதற்கு இடம் உண்டு. நீரில் உள்ள மூலக்கூறுகள் நாம் சொல்லுகின்ற வார்த்தையினை உள்வாங்கிக் கொள்கின்றது என்பதனால் நமது சடங்குகளில் நீர் ஒரு முக்கியமானதாக உள்ளது. குறிப்பாக கும்பாபிஷேகம், சஷ்டியப்த பூர்த்தி போன்றவை உதாரணமாக கொள்ளலாம். இந்த ஆராய்ச்சி முடிவில் அன்றே நமது முனிவர்கள் நமது தவ வலிமையினால் கண்டு தெளிந்து நமக்கு கூறியுள்ளார்கள் என்பதை நினைக்கும் போது இந்த நீரின் ஆற்றல், நீரினுடைய தன்மை, அதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளோ என்பதை இந்த பகுதியிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே போல் தான் நீரை சாப்பிட்டே கூட நீருக்கு நன்றி சொல்லிட்டோம், எனக்கு உடல் உபாதை இல்லாமல் உறுப்புகள் நன்றாக இயங்குவதற்கும் உறுப்புகள் நன்றாக செயல்படுவதற்கும் காரணமாக இருக்கக்கூடிய நீருக்கு நன்றி. உண்ணக்கூடிய உணவு செரிமானம் ஆகி அதன் மூலம் கழிவுகள் தங்காமல் அகற்றப்பட்டு என் தேகம் பாதுகாக்கப்படுகிறது, அதற்காக உங்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன் என்று சொல்லும்போது அந்த வார்த்தைகள் அந்த நீரில் சென்று அதன் மூலம் நமக்கு ஒரு விதமான மாற்றத்தையும் மாறுதலையும் சரீரத்தில் கொடுக்கிறது. உணர்ந்து கொள்வோம், உணர்ந்து வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருப்படிகளே சரணம்.